ஆதியாகமம் ஆண்டவரே 20 உண்டுன்னா எங்களை கொண்டு மற்றவங்களுக்கு என்ன செஞ்சீங்கிறது ஆதியாகமம் 20ல அபிமெலேக்கு வீட்டுக்கு ஆபிரகாமை கொண்டு என்ன செஞ்சீங்க அப்படிங்கிற ஒரு சாட்சியோட தான் அந்த சாப்டர் முடியுது. ஆனா ஆதியாகமம் 21 ஜெபிச்ச ஆபிரகாமுக்கு கர்த்தர் என்ன செஞ்சாருங்கிற சாட்சியோட தான் பிகின் ஆகுது. ஆதியாகமம் 50:20 யோசேப்பு கர்த்தர் தனக்கு என்ன செஞ்சார் என்கிற சாட்சியோட தான் அவருடைய காரியம் முடிவடையுது. யோபு 42ல கர்த்தர் தனக்கு என்ன செய்தார் என்கிற சாட்சிய சொன்னதோட தான் யோபுனுடைய சரித்திரம் முடிவடைகிறது. அதுபோல எங்க சொந்த வாழ்க்கையிலிருந்து உங்களை குறித்து எங்களுக்கு நீங்க சொன்ன வாக்கின்படியே நாங்க ஒரு சாட்சியை சொல்லக்கூடிய ஒரு இடத்துக்கு எங்களை கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிறதற்காக நன்றி. இந்த மாசத்துல நாங்க எதிர்பார்க்கிறோம், இந்த சீசன்ல, இந்த நாட்கள்ல, இந்த வருஷத்துல நாங்க அதை எதிர்பார்க்கிறோம். மகிமை ஆண்டு உற்று உற்று பார்த்தாலும் ஒண்ணும் இல்லை மரத்துல. ஆனா எல்லாரும் உற்று பார்க்கக்கூடிய விதத்துல அந்த பட்டுப்போன மரத்தை பூத்து காய்த்து குலுங்க செய்ய உங்களால ஆகும், உம்மால் எல்லாம் ஆகும். இந்த அதிசயத்தை ஒவ்வொரு பிள்ளைங்களும் அவங்க சொந்த வாழ்க்கையிலிருந்து சொல்லக்கூடிய இடத்துக்கு நீங்க எல்லாரையும் கொண்டு வந்துட்டதுக்காக நன்றி. எந்த தீமை நடந்திருந்தாலும் அதை நீங்க நன்மையாய் முடிய பண்ணுகிறத நாங்க இந்த சீசன்ல, இந்த டயத்துல நாங்க பார்க்க போறோம்.